அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Tayfun block 4 செல்ற வந்து கொண்டு ஹைப்பர்சோனிக் வந்து மிசைலை டர்க்கி தயாரித்து அதை பரீட்சித்து வெற்றிகரமாக ஏவி ஹைப்பர்சோனிக் மிசைல் உள்ள நாடுகள்ட வந்து பட்டியலில் டர்க்கியும் வந்து ஒரு நாடாக இணைஞ்சு கொண்டு கடந்த இந்த 22ஆம் தேதி இதில் வந்து கொண்டு நிகழ்வுகள் ஆரம்பிக்க வந்து பட்டு அதில் டர்க்கியினுடைய ஜனாதிபதி ரிசப் தையிப் எர்துகானும் வந்து கொண்டு கலந்து கொண்டார். இந்த ஹைப்பர்சோனிக் வகையான வந்து மிசைல்கள் உலக வல்லரசு அமெரிக்காவிடம் கூட வந்து இல்லை. அமெரிக்காவும் பல முறைகள் வந்து இது சம்பந்தமாக வந்து கொண்டு இதுகளை செக் பண்ணி வந்து பார்த்தும் அந்த ஹைப்பர்சோனிக் வந்து கொண்டு மிசைல் வந்து டெஸ்டிங்கில் வந்து ஃபெயிலியர் ஆயின. இந்த நிலையில் இந்த ஹைப்பர்சோனிக் வகையான வந்து கொண்டு மிசைல்கள் உள்ள நாடுகள் சைனா, ரஷ்யா மற்றும் ஈரான், வடகொரியா, அடுத்த வந்து கொண்டு ஐந்தாவது இடத்துல வந்து டர்க்கியும் வந்து இடம் பிடிச்சிருக்கிற. சில நாடுகள் வந்து இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் தயாரிச்சேன்னு சொல்லி சொன்னாலும் அதை எந்த ஒரு வந்து கொண்டு யுத்த களத்துகள்லையும் வந்து கொண்டு அவங்களுக்கு பயன்படுத்தி இதுகள்ட வந்து வெற்றிகரமான தன்மைகளை வந்து கொண்டு நிரூபிக்கப்படலை இன்ன வரைக்கும். இந்த நிலையில டர்க்கி விட வந்து கொண்டு ஹைப்பர்சோனிக் வந்து கொண்டு மிசைல் அவங்களுக்கு பரீட்சிச்சு இந்த வந்து கொண்டு மிசைலை வந்து கொண்டு டெஸ்ட் பண்ணினதோட மட்டுமல்லாமல் அவங்கள்ட்ட உள்நாட்டில் வந்து தயாரிச்ச வந்து கொண்டு ஒரு பெருமையும் டர்க்கியை வந்து சார்ந்து வந்து இருக்கிற. ஈரான்ட பலஸ்டிக் மற்றும் ஹைப்பர்சோனிக் மிசைல்கள்ட வந்து கொண்டு ரேஞ்ச் அதுக்கு வந்து ஒத்த ரேஞ்சாகத்தான் வந்து கொண்டு இந்த டர்க்கியினுடைய வந்து கொண்டு இந்த ஹைப்பர்சோனிக் வந்து மிசைலுக்கும் வந்து கொண்டு இடம்பெறியது. இதனுடைய வந்து கொண்டு லென்த்தை வந்து எடுத்தேன்னு சொல்லி சொன்னாக்கா 6.5 வந்து மீட்டர் வந்து நீளமும் 2300 கிலோகிராம் வந்து கொண்டு எடைகளையும் கொண்ட அதே நேரத்தில் வந்து கொண்டு 1800 கிலோமீட்டரை வந்து கடந்து சென்று அதி துல்லிய தாக்குதல் வந்து நடத்தக்கூடிய வந்து கொண்டு ஏவுகணைகளில் இந்த ஹைப்பர்சோனிக் வந்து கொண்டு மிசைலும் வந்து கொண்டு இடம்பெற்றிருக்கிற. இந்த வந்து கொண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல்ட வந்து கொண்டு தன்மைகளை பற்றி டர்க்கியினுடைய வந்து கொண்டு இஸ்தான்புல்ல வந்து கொண்டு தலைமையகமாக கொண்டு இயங்கும் அனடோலு நியூஸ் ஏஜென்சியால தான் வந்து கொண்டு இது வெளியிடப்பட்ட. இந்த நிலையில இந்த வந்து கொண்டு ஹைப்பர்சோனிக் வந்து மிசைல்ட வந்து கொண்டு தாக்கமானது வருங்காலத்துல வந்து கொண்டு டர்க்கியினுடைய நட்பு நாடுகள்ட வந்து பட்டியலில் வந்து கொண்டு இருக்கிற வந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு கூட வந்து கொண்டு இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்களை டர்க்கி வந்து கொடுக்கறதுக்கு கூடிய வந்து சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே வந்து இருக்கிற. கடந்த வந்து கொண்டு இந்தியா பாகிஸ்தானுக்கும் வந்து இடையிலான வந்து கொண்டு நடந்து வந்த போர்ல கூட டர்க்கியினுடைய வந்து கொண்டு பல துல்லிய தாக்குதல்களை நடத்தக்கூடிய வந்து கொண்டு பல ட்ரோன்களை வந்து கொண்டு பாகிஸ்தானுக்கு வந்து டர்க்கி கொடுத்து அந்த யுத்தத்தினுடைய வந்து போக்க சைனாவோட டர்க்கியும் வந்து இணைந்து வந்து பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சு அதை மாற்றங்களை வந்து உண்டாக்கின.
இந்த ஹைபர்சோனிக் வந்து மிசைலும் வந்து கொண்டு டர்க்கி வந்து கொண்டு வரும் காலத்துல பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிற. சிரியால வந்து கொண்டு குர்திஸ் போராளிகளோட வந்து நடக்கிற அந்த யுத்தத்திலையும் இந்த ஹைபர்சோனிக் வந்து மிசைலை வந்து டர்க்கி பயன்படுத்தக்கூடிய சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே வந்து இருக்கிற. சிரியாவுக்குள்ள வந்து இந்த ஹைபர்சோனிக் மிசைலை வந்து கொண்டு டர்க்கி குர்திஸ் போராளிகள் மீது நடத்திய தாக்குதல் ஒன்றை நடத்துமா இருந்தான்னு சொன்னாக்கா நிச்சயமாக இந்த ஹைபர்சோனிக் மிசைல் வரும் காலத்துல இஸ்ரவேலை வந்து நோக்கியும் வந்து கொண்டு பாயக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே வந்து இருக்கிற. இந்த ஹைபர்சோனிக் வெற்றிகரமான வந்து கொண்டு இந்த நிகழ்வானது ராடார்களுக்கு கூட வந்து கொண்டு கண்காணிச்சு வந்து கொண்டு அழிக்கக்கூடிய வந்து கொண்டு வல்லமைகளை வந்து கொண்டு எந்த வந்து ராடாரோ அடுத்தது விமான எதிர்ப்பு சாதனங்களாலேயோ வந்து கொண்டு இந்த ஹைபர்சோனிக் வகையான வந்து ஏவுகணைகளை வந்து துல்லியமா தாக்கி அழிக்கிறதுக்கு இயலாத நிலை ஒன்றுதான் நாங்க கடந்த வந்து கொண்டு ஈரான் இஸ்ரவேலுக்கு இடையிலான வந்து நடத்தப்பட்ட வந்து அந்த 12 நாள் தாக்குதல்களிலே அந்த யுத்தத்திலே நாம வந்து கொண்டு காணக்கூடியதா இருந்தது. இன்று வரைக்கும் யமன் போராளிகள் இஸ்ரவேலை வந்து நோக்கி 2100 கிலோமீட்டர்களை கடந்து இந்த ஹைபர்சோனிக் வகையான மிசைல்களை தான் ஏவி அதி துல்லிய தாக்குதல்களை நடத்தி இஸ்ரவேலுக்கு பல அழிவுகளை வந்து கொண்டு யமனினுடைய போராளிகளும் அடுத்து வந்து கொண்டு யமனினுடைய இராணுவமான ஹவுதிகளால் நடத்தப்படுற இந்த ஹைபர்சோனிக் தாக்குதலால் இஸ்ரவேலுக்கு இது பெரும் ஒரு இழப்பை வந்து உண்டு பண்ணின. இந்த நிலையில டர்க்கியினுடைய வந்து இந்த ஹைபர்சோனிக் மிசைல்களும் வரும் காலத்துல இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய ஒரு வந்து கொண்டு ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சாத்தியக்கூறும் இருக்கிற. இந்த ஹைபர்சோனிக் இந்த மிசைல்ட வந்து கொண்டு இந்த வந்து ரேஞ்சை எடுத்து வந்து பார்த்தா 1800 கிலோமீட்டர்னு சொல்றது வந்து கொண்டு துருக்கி வந்து கொண்டு பேஸ் பண்ற வந்து கொண்டு ஒவ்வொரு நாடுகளும் இந்த வீச்சுக்குள்ள தான் வந்து இருக்கிறது. இந்த நிலையில துருக்கியால வந்து கொண்டு இந்த ஹைபர்சோனிக் வந்து மிசைல்கள் துருக்கியினுடைய நட்பு நாடுகளுக்கும் வந்து கொண்டு ஏற்றுமதி செய்யக்கூடிய வந்து தாக்கங்களும் இதுல அதிகமாகவே வந்து இருக்கிற. இந்த ஹைபர்சோனிக்ல வந்து கொண்டு நிகழ்வுகளை வந்து எடுத்து வந்து பார்க்க போக்குல தெருக்கிக்கு இது ஒரு பெரிய ஒரு வெற்றி வந்து வெற்றியாகவே வந்து கருதப்படுகிற. இன்ஷா அல்லாஹ் இந்த வந்து நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வுல நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.